வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன், கூட்டுறவு வங்கிகளில் நகை கடன் தள்ளுபடி ஆகுமா? தேர்தல் வரப்போகிற நிலையில் அரசியல் கட்சிகள் தேர்தல் வாக்குறுதிகளாக கடன் தள்ளுபடியை அறிவிக்க தொடங்கியுள்ளதால் பொதுமக்கள் போட்டி போட்டுக்கொண்டு கூட்டுறவு வங்கிகளில் கடன் வாங்கி வருகின்றனர். ஸோ தேர்தலுக்கு முன் என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகிறது, தேர்தல் முடிந்த பிறகு என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ நம்ம பார்க்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் மறந்துடாதீங்க. கூட்டுறவு வங்கிகளை பொறுத்தவரை பயிர்க்கடன், நகைக்கடன், மகளிர் சுய உதவிக்குழு கடன், மாற்றுத்திறனாளி கடன், சிறு வணிக கடன் மற்றும் வாகன கடன் என பல்வேறு விதமான கடன்கள் வழங்கப்பட்டு வருகிறது. கூட்டுறவு வங்கிகளில் நகைக்கடன் தள்ளுபடி, இதில் பயிர் மற்றும் கால்நடை வளர்ப்பு கடன்களை உரிய நேரத்தில் திருப்பிச் செலுத்துவோருக்கு ஏழு சதவீத வட்டி சலுகையும் வழங்கப்படுகிறது. இதர கடன்களுக்கு ஒன்பது சதவீதம் வட்டி வசூலிக்கப்படுகிறது. கடந்த தேர்தலில் திமுக அளித்த வாக்குறுதியின்படி நகை மற்றும் பயிர்க்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டதும் அதற்கான நிதி வங்கிகளுக்கு அண்மையில் முழுமையாக கிடைத்ததும் மக்களின் நம்பிக்கையை மேலும் அதிகரித்துள்ளது. இரண்டு மாதத்தில் சட்டசபை தேர்தல் வரப்போகிறது. அந்த சூழலில் கடந்த தேர்தலைப் போலவே இந்த முறையும் கடன் தள்ளுபடி அறிவிப்புகள் வெளியாகும் என்று மக்கள் பலமாக நம்புகின்றனர். அதிமுக பொதுச் செயலாளர் ஏற்கனவே மாற்றுத்திறனாளிகள் மற்றும் சிறுபான்மையினருக்கான கூட்டுறவு கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் என வாக்குறுதி அளித்திருந்தார். இதற்கு போட்டியாக ஆளும் கட்சியும் பல்வேறு விதமான கவர்ச்சிகரமான தள்ளுபடி அறிவிப்புகளை வெளியிட தயாராக இருக்கிறது. இதன் காரணமாக மக்கள் கடன்களை திருப்பிச் செலுத்துவதை காட்டிலும் புதிய கடன்களை பெறுவதில் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்த நிதியாண்டில் மட்டும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய் கடன் வழங்க திட்டமிட்டுள்ளது. அரசியல் லாபங்களுக்காக கூட்டுறவு வங்கி கடன்களை பயன்படுத்துவது நிதி சுமையை தரும் என்ற கவலை மத்தியிலும் தள்ளுபடி எனும் ஒற்றை எதிர்பார்ப்பால் மக்கள் கடன் வாங்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். பத்து லட்சம் வரை லோன் கடந்த ஆண்டு ஏப்ரல் முதல் டிசம்பர் வரையிலான ஒன்பது மாத காலத்தில் வழங்கப்பட்ட ஒட்டுமொத்த கடன் தொகை எண்பத்தி அஞ்சாயிரம் கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது. இது முந்தைய ஆண்டின் காலகட்டத்தோடு ஒப்பிடும்போது பதிமூணாயிரம் கோடி ரூபாய் அதிகம் என்பது கவனிக்கத்தக்க விஷயமாகும். தள்ளுபடி வருமா வராதா, எவ்வளவு வரை லோன் வாங்கினால் இது தள்ளுபடியாகும் அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.